வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வத்தாழ கிழங்குல எப்படி ஒரு பலகாரம் செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்கிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: வத்தாழ கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ, தேங்காய், கோதுமை மா, சீனி, தேங்காய் எண்ணெய். முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். வற்றால கிழங்கு, சக்கரைவள்ளி கிழங்கு, சீனி கிழங்குன்னு பல்வேறுபட்ட பெயர்கள் இருக்குது. இதில் பல்வேறுபட்ட வகையும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் செம்மஞ்சள் கலரில் எடுத்திருக்கிறேன். கூடுதலாக இந்த கிழங்கு எல்லாத்துலேயுமே ஒரே அளவான சத்துக்கள் தான் இருக்குது. இதில் புரதம், கொழுப்பு, vitamin A, C, magnesium, potassium, carbohydrate போன்ற பல்வேறுபட்ட சத்துக்கள் இருக்குது. இது வந்து எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு கிழங்குன்னு தான் சொல்லணும் இந்த கிழங்கு. இது குழந்தை பிள்ளை, சின்ன பிள்ளைகளுக்கும் கூடுதலாக வயதானவர்கள் எல்லோருக்குமே இது மிகவும் ஒரு ஆரோக்கியமான கிழங்கு. இந்த கிழங்கு எல்லோரும் எப்படி விரும்பி சாப்பிடக்கூடிய வகையில நாங்கள் இதில் எப்படி ஒரு பலகாரம் செய்ய போறோம்ன்றதான் பார்க்க போறோம். வாங்க தொடர்ந்து நாங்கள் எப்படி செய்ய போறோம்ன்றதை பார்ப்போம். இப்போ வெட்டி எடுத்த வற்றாழ கிழங்கு நாங்கள் அவிய வச்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். இதுக்குள்ளே போட்டு நாங்கள் நீர் ஆவியில் அவிச்சு எடுக்க போகிறோம். எப்பவும் நாங்கள் இப்படி உருளைக்கிழங்கு, வெட்டாழக்கிழங்கு எதுவும் அவிய வைக்கிறோண்டா தண்ணியில் போட்டு நாங்கள் அவிய வைக்காம இப்படி நீராவியில் அவிச்செடுத்தோம்டா இதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் எங்களுக்கு தண்ணியோட போகாது. நாங்கள் என்ன கிழங்கு மட்டும் எடுக்க போகிறோம். தண்ணி கவிச்சோம்னா தண்ணியை நாங்கள் எடுக்க மாட்டோம். ஆனபடியாக அதை ஊற்றித்தான் விடுவோம். அப்போ எங்களுக்கு சத்தெல்லாம் தண்ணியோட போயிடும். இப்படி அவிச்சோம்டா எங்களுக்கு இதில் இருக்கிற சத்துகள் அப்படியே எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் இதை அவிய வச்சுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இந்த ரைஸ் குக்கருக்கு மேலே வச்சு இதை அவிய வச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இதை மூடி அவிய வச்சுக்கொள்ளுவோம். தேங்காயை உடைச்சு துருவி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாதி தேங்காய் தான் துருவி எடுத்திருக்கிறேன். பாதி தேங்காய் பூ எங்களுக்கு காணும். இப்போ நாங்கள் பாலை புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து நாங்கள் புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம் கிழங்கு அவிஞ்சிட்டாண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்டியில குத்தேக்கியே தெரியுது அவிஞ்சிட்டாண்டு. இனி நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். இறக்கி கொள்ளுவோம். இப்போ நாங்கள் அவிச்செடுத்த கிழங்கு இருக்கு. இப்போ இதை நல்லா மசிச்சு கொள்ளுவோம். பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டது. நாங்கள் நீராவியில அவிச்செடுக்கிறது நல்ல மங்களுக்கு.
இப்போ பாருங்க, நல்லா நாங்கள் மசிச்சு எடுத்துட்டோம். இனி கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கொள்வோம். சுடுகுது. ஆறுனா தான் எங்களுக்கு குழச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனபடியாக கொஞ்ச நேரம் இதை சூடாக ஆற வச்சுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் சீனியை கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா கோதுமை மா 600 கிராம், தேங்காய் பால் வந்து பாதி தேங்காயை புழிஞ்சு பால் எடுத்து 250 கிராம் சீனி போட்டு கரைச்சி வச்சிருக்கிறேன். வட்டாரக்கிழங்கு வந்து 1 கிலோ எடுத்திருக்கிறேன். இனி நாங்கள் எப்படி இதை கலந்து கொள்ள போகிறோம் என்று தொடர்ந்து பார்த்து கொள்ளுவோம். நாங்கள் முதல்ல இந்த மாவை நாங்கள் கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். ப்ரௌன் கலர்ல இருக்கிற சீனி எடுத்தபடியா ப்ரௌன் கலர்ல இருக்குது. இதை நாங்கள் முதல்ல குழச்சி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, நல்லபடியாக குழச்சி எடுத்துட்டேன். இனி நாங்கள் இதுக்குள்ள இந்த பெத்தாரக்கிழங்க கலந்து கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து குழச்சி கொண்டோம். இனி நாங்கள் இதை ஒருக்கா கையாலையும் குழச்சி கொள்ளுவோம். பாருங்க, கையால் நல்லா ஒருக்கா அமர்த்தி மசிச்சு எல்லாத்தையும் உண்டா கலந்து நல்லா குழச்சி எடுத்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நாங்கள் பொரிச்செடுக்கிறதுக்கு எங்களுக்கு இலகுவாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் குழச்சி எல்லாம் எடுத்துட்டோம். இனி எப்படி அடுப்பில் வச்சு இதை சுட்டெடுக்க போகிறோம்ன்றதை பார்ப்போம் தொடர்ந்து.
அடுப்பை ஆன் பண்ணி சட்டியை ஹீட் பண்ணி கொள்ளுவோம். இப்போ பாருங்க, சட்டி ஹீட் ஆகிட்டு நான் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். தேங்காய் எண்ணெய் பாருங்க கட்டியாக இருக்குது. இப்போ சூட்டுக்கு இலகி கொள்ளும். இப்போ தேங்காய் எண்ணெயை விட்டுக்கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டு இதுக்குள்ள நாங்கள் இப்படி போட்டுக்கொள்ளுவோம்.
இப்படி நாங்கள் பேக்கில் போட்டப்பட்டால் எங்களுக்கு சரியான இலகுவாக இருக்கும். ஏன்னாடா நாங்கள் தண்ணியில் கையை கழுவி கழுவி போடுறதை விட இப்படி ஒரு பொலித்தீன் பேக்கில் போட்டு நாங்கள் போடுறது ஈஸியாக இருக்கும். பாருங்க, உங்களுக்கே பார்க்க தெரியும் அப்படி போடுறேன்னு.
நாங்கள் போட்டு முதல் போட்டதை நாங்கள் பிரட்டி விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் எண்ணெய் நல்லா கொதிச்சபடியாக கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு கொள்ளுவோம். நல்லா ஹீட்டாக இருந்தாலும் உள்ளுக்கு அவியாமல் டப்பாண்டு கருகிரும். அதுக்காக பாருங்க, இப்படி கோல்டு கலர்ல வரையக்குள்ள நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் இந்த பேக்கெட்ல வச்சு போடுறபடியா எங்களுக்கு ஈஸியா போடலாம். கையை கழுவி கழுவி எந்த நேரம் போடணும் மட்டும் இல்லை. இப்போ அங்கால பொரிஞ்சு கொண்டிருக்கேக்க நாங்கள் இப்போ இந்த பேக்ல போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் இப்படி ஒரு கப்புக்கு வச்சுட்டு நாங்கள் இதை பிடிச்சு கொள்ளுவோம்.
நான் எடுத்திருக்கிற பொலித்தீன் பேக் வந்து ஐசிங்குக்கு பயன்படுத்துகிற பேக் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து தடித்த பொலித்தீன் பேக் இதையும் எடுத்துக்கொள்ளலாம். சீனி மா அப்படி வார பொலித்தீன் பேக்குகளையும் நீங்கள் இதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம்.
இப்படி நாங்கள் இதுக்குள்ள வச்சுக்கொள்ளுவோம். பாருங்க, இப்போ நாங்கள் இதை இறக்கிக் கொள்ளுவோம்.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் மேலே இருந்து கையால் புஷ் பண்ணி விட்டு கத்தரிக்கோலால் வெட்டி வெட்டி விட்டோம்னா எங்களுக்கு எல்லாம் ஒரே அளவான சைஸ்லேயும் சரியான ஈஸியாகவும் இருக்கும் இந்த எண்ணெய்க்கு போடுறது. இதே போல் நாங்கள் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த வற்றாலைக்கிழங்கு பலகாரம் இருக்குது. இதை வந்து சின்ன ஆக்களும் கூடுதலாக விரும்பி சாப்பிடுவீங்க. சின்ன பிள்ளைகளுக்கு இது மிகவும் ஆரோக்கியமான ஒரு கிழங்கு தான் வற்றாலைக்கிழங்கு. பெரிய ஆக்களுக்குமே இது நல்ல ஒரு கிழங்கு. இதை வந்து நாங்கள் தேநீரோட அப்படி சாப்பிட்டு கொள்ளலாம் பின்னேரங்களில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.